யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராக மாரப்பன பொறுப்பேற்பு. இலங்கையின் போர்க்குற்றம் தொடர்பில் அமெரிக்காவின் புதிய நிலைப்பாடு. சிறை வாழ்க்கைக்கு எம் குடும்பம் அஞ்சவில்லை, கெஹலிய ரம்புக்வெல. இலங்கைக்கு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ள உலக வங்கி. ஈழத்தமிழர்களுக்கு நேர்ந்த கொடூரங்கள் சர்வதேச விசாரணை அமெரிக்காவிலிருந்து ஒலித்த குரல். யாழ் உள்ளிட்ட சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவரும் சிரந்தியின் சகோதரருமான நிசாந்த விக்ரமசிங்க விளக்கமறியலில். அர்ச்சுனாவின் பாராளுமன்ற பதவி உரிமை அடுத்த எம்பி கௌசல்யா. நூற்று முப்பது அரச வைத்தியசாலைக்கு அருகில் அரச ஒசுல.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மாரப்பன இன்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றார்.
யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய காளிங்க ஜெயசிங்க கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருடைய இடத்துக்கு கொழும்பில் பணியாற்றி வந்த மாரப்பன அண்மையில் நியமிக்கப்பட்டார். யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார்.
இலங்கை உட்பட பல நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் போர் குற்றங்கள் மற்றும் தொடர்புடைய பொறுப்பு குரலை நிவர்த்தி செய்வதற்காக செயற்படும் சுமார் இருபத்தி நான்கு திட்டங்களுக்கான நிதி பங்களிப்பை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது.
இலங்கை, ஈராக், சிரியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் இந்த பட்டியலில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ஓஎம்பி அலுவலகம் வெளியிட்ட இந்த பரிந்துரை இறுதியானதல்ல. வெளியுறவுத்துறை பணியகங்களுக்கு ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை மேன்முறையீடு செய்ய அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆபத்தில் உள்ள திட்டங்களில் உலகளாவிய உரிமைகள் இணக்கம் மற்றும் உக்ரைனில் உள்ள சட்ட நடவடிக்கை வலையமைப்பும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இது ஆதாரங்களை சேகரிக்கவும் ரஷ்ய போர்க்குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை ஆதரிக்கவும் உதவுகிறது. மியான்மர் இராணுவத்தின் அட்டூழியங்கள் மற்றும் சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதியின் கீழ் நடந்த துஷ்பிரயோகங்களை ஆவணப்படுத்தும் முயற்சிகள் ஆகியவை இதில் அடங்கும். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ இந்த திட்டங்களை பாதுகாக்க மட்டுப்படுத்தப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்வார் என அதிகாரிகள் எதிர்பார்க்கிறார்கள். எனினும் அவர் உக்ரைனுடன் தொடர்புடையவற்றை ஆதரிக்கலாம். இந்த முடிவு ட்ரம்ப் நிர்வாகத்தின் அமெரிக்க முதல் கொள்கையில் பிரதிபலிக்கப்படுகிறது. இது உலகளாவிய மனித உரிமைகள் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை ஆதரிப்பதை விட உள்நாட்டு மறுசீரமைப்புக்கு முன்னுரிமை அளிக்கிறது. முந்தைய வெளிநாட்டு உதவி குறைப்புகள் ஏற்கனவே மனிதாபிமான நடவடிக்கைகள் மற்றும் போர்க்குற்ற ஆவணப்படுத்தல் முயற்சிகளை பலவீனப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஐந்து வருடங்களுக்குள் போலீசாரின் கைது நடவடிக்கைகள் காரணமாக சுமார் எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்களில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு பின்னர் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கைது செய்வதற்கு முயற்சியின் போது முப்பது பேர் உயிரிழந்ததாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சந்தேக நபர் ஒருவரை கைது செய்யும் போது போலீசார் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்த வழிகாட்டல் ஆலோசனைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது.
என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல குற்றம் சாட்டியுள்ளார்.
ஹெகலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் நேற்று முன்தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெகலிய ரம்புக்வெல அவரது மனைவி மற்றும் மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையம் நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. இது தொடர்பில் கெகலிய ரம்புக்வெல கருத்துரைக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்த அரசு என் மீதும் என் குடும்பம் மீதும் ஆதாரமில்லாத போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசு முயற்சிக்கிறது. சிறை வாழ்க்கை நாம் அஞ்சவில்லை, உண்மை ஒரு நாள் வெளிவரும், நீதி தேவதை எம்மை காப்பாற்றுவாள் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் இலவச கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்திற்கு மேலதிகமாக ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை உலக வங்கி அங்கீகரித்துள்ளது.
விசேடமாக வசதி குறைந்த கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு உதவும் வகையில் இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. முக்கிய கல்வி சீர்திருத்தங்கள், கற்பித்தல் தரம், மாணவர் நல்வாழ்வு மற்றும் பாடசாலை வசதிகளை மேம்படுத்த இந்த நிதி உதவும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த நிதியுதவி நாடு முழுவதும் சுமார் ஐந்து லட்சம் மாணவர்கள் மற்றும் நூற்றி எண்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிரியர் பயிற்சியை நவீனமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் கற்றலை ஊக்குவித்தல், சுத்தமான நீர், மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் மனநல ஆதரவு உள்ளிட்ட பாடசாலை சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டங்களை விரிவுபடுத்துதல் என்பனவற்றை இலக்காக கொண்டு இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. இலங்கையின் கல்வி அமைச்சு மற்றும் மாகாண அதிகாரிகளால் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தலைமன்னார் அருகே இலங்கை கடற்பரப்பில் கவிழ்ந்த இந்திய மீன்பிடி படகிலிருந்த நான்கு இந்திய கடற்றொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் மீட்டுள்ளனர்.
பேரிடர் எச்சரிக்கை கிடைத்ததும் வட மத்திய கடற்படை கட்டளையின் கீழ் இயங்கும் படைப்பிரிவின் மீட்புப் பணியை விரைவாக மேற்கொண்டு குறித்த கடற்தொழிலாளர்களை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்ட மீட்கப்பட்ட கடற்தொழிலாளர்கள் கடற்படையினரால் கரைக்கு கொண்டு வரப்பட்டு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அவர்கள் அனைவரும் தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சர்வதேச சுயாதீன விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகின்றது என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் தெரிவித்தார். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அட்டூழியங்களை செம்மணியில் உள்ள புதைகுழிகள் வேதனையுடன் நினைவூட்டுகின்றன. நாம் உண்மையிலிருந்து விலகிச் செல்ல முடியாது. காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை பொறுப்பு கூறலை கோருகிறது என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூடுகள் சில எலும்பு சிதங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இரண்டாவது நாள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வு பணிகளின் போது இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம், மன்னார், அனுராதபுரம் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்சவின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த விக்ரமசிங்க விமான கொள்முதல் தொடர்பான லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இலங்கை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
நிசாந்த விக்ரமசிங்க வெள்ளிக்கிழமை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டால் அடுத்ததாக அந்த பதவிக்கு சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தெரிவாகுவார் என்று தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி பதவியை இடைநிறுத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மீண்டும் அவ்விசாரணை ஜூலை இரண்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அர்ச்சுனா தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகுமாயின் அந்த இடத்துக்கு சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தெரிவாகுவார் என தெரிவித்தார். மேலும் தனக்கு அடுத்ததாக அதிகப்படியான வாக்குகளை எடுத்தது சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் என்றும் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கௌசல்யா பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என அவர் தெரிவித்துள்ளார்.
சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழியிலிருந்து இதுவரை இருபதற்கும் மேற்பட்டோரின் எலும்புக்கூடுகள் ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அவை போரின் முடிவில் காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளை தேடிச் சென்ற தமிழ் தாய்மார்களா என்பது குறித்து போரில் பாதிக்கப்பட்ட தாயொருவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்.
ஒரு பிள்ளையை இராணுவம் பிடித்து செல்லும் போது தாய் ஒருவர் மேலும் ஒருவரை துணைக்கு அழைத்து சென்றிருப்பார். தங்களை மண்ணுக்குள் புதைப்பார்கள் என நினைத்து அங்கே சென்றிருக்க மாட்டார். இவ்வாறு சென்றவர்களையே இராணுவம் கொலை செய்து மண்ணுக்குள் புதைத்துள்ளனர். அவர்கள் அனைவரும் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிடும் மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர் உறவினர்கள் சங்கத்தின் தலைவி மனுவல் உதயச்சந்திரா, தமிழர்கள் ஒவ்வொருவரும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் எனவும் நீதியையும் நியாயத்தையும் கோர வேண்டும் என வலியுறுத்தினார். மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்ற நீதிக்கான நீண்ட காத்திருப்பு என்ற துணைப்பொருளில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் கண்ணீர் கதை என்ற ஆவணப்படத்தின் திரையிடல் மற்றும் கலந்துரையாடலின் பின் அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் உள்ள நூற்று முப்பது இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை வைத்தியசாலைகளை உள்ளடக்கியும் பிரபல தனியார் வைத்தியசாலைகளுக்கு அருகிலும் அரசு மருந்தகங்களை அமைக்கும் திட்டம் எதிர்காலத்தில் செயற்படுத்தப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார்.
நாரஹேன்பிட்டியில் நேற்று அரசு மருந்தக கூட்டுத்தாபனத்தின் அறுபத்தி ஐந்தாவது மருந்தகத்தை திறந்து வைத்து உரையாற்றிய அமைச்சர், பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் உயர்தர மருந்துகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்றார். இந்த மருந்துகள் நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தி அரசு மருந்தக கூட்டுத்தாபனத்தின் தர ஆய்வகத்தில் ஏழுமுறை பரிசோதிக்கப்பட்ட பின்னர் சந்தைக்கு விடுவிக்கப்படுவதாகவும் இதனால் பொதுமக்கள் நம்பிக்கையுடன் மருந்துகளை பெறலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் அறுபத்தெட்டு டெண்டர்கள் மூலம் மருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் இருநூற்று அறுபத்தெட்டு டெண்டர்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதன் மூலம் கொள்முதல் செயல்முறை குறித்த காலத்தில் முடிக்கப்பட்டு அடுத்த ஆண்டு அரசு வைத்தியசாலைகளுக்கு உயர்தர மருந்துகள் முறையாக வழங்கப்படும் என்றார். மேலும் அரசாங்கங்களுக்கு இடையே மருந்து கொள்முதல் தொடர்பான விசேட திட்டம் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Gallery மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.